ம், வர்றேன் பாரு. டேய் தள்ளி உட்காரு.
பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறதுக்கு தேவையான பர்சனாலிட்டி இருக்கு.
ம்
ஃபுல்லா. டேய் தள்ளி உட்கார்றா.
டேய் என்ன ஓ இஷ்டத்துக்கு வருவ, இடம் கொடுப்பாங்களா?
இடம் இல்லடா மாப்பிள்ள, வீட்டில்
இல்லடா, உனக்கு இடம் இல்லடா. வீட்டிலே இருந்துக்கிற வேண்டியதானே? எல்லாம் உனக்கு வீட்டை தேடி வருமா? எத்தனை மணிக்கு பஸ்ஸு?
எட்டு பத்து.
இப்போ வர்ற பஸ்ஸை மிஸ் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவ? ஐயா பஸ்ஸே போயிருச்சியா, போன பஸ்ஸை ஓடி போய் பிடிக்க முடியுமா? டேய் ஓவே சொல்லுவீங்கன்னு இவங்கள.
ம்
டேய் உனக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸு?
எட்டு பத்து.
உனக்கு எத்தனை மணிக்கு வந்த?
எட்டு பத்து. மூணே முக்கா.
பாத்தியா, அவங்க புள்ளையா நீ புள்ளையா? நியாயமா பார்த்தா நீங்களா ராத்திரில இருந்தே படுத்து கிடந்திருக்கேன்டா. ஏண்டா வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்பிள்ள.
அப்பா கோபத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ம்
நீ நில்லு, நீ எல்லாம் வாழ்க்கையில திருந்தவே மாட்டடா. தலைவரா இருந்தாலும் டைமிங் முக்கியம்டா.
ம்
நீங்கெல்லாம் பட்டா. You bloody cheat.
டேய் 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 டேய், உனக்கு இடம் தர முடியாதுடா.
எந்திரா.
உனக்கு எத்தனை மணிக்குடா பஸ்ஸு?
எயிட் டுவெண்ட்டிடா.
எனக்கு எட்டு பத்துக்குடா. நான் உன் பஸ்ல வரல, நீ ஏன் பஸ்ல வராத.
டேய் நீ இந்த வெங்காயம்
ஐயோ எனக்கு பஸ் வந்துருச்சுப்பா.
இந்த கொடையை நம்ம மடக்காம விட்டோமே,
ஹே எப்படா நம்ம எட்டு பத்து பஸ்ஸு
அதுக்கு என்னவா இப்ப?
எழுதிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்டா. ஹே எர்ரா பேப்பரையும் பேனாவையும் எழுதிக்கடா.
ம் ரெடி மாப்பிள. சொல்லு மாப்பிள.
பட்ட பகலிலே
ஆ
ஆஹா
பங்குனி வெயிலிலே
ஆ
அடடா
என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
சூப்பரா மாப்பிள.
சூப்பர்ரா மாப்பிள. கவி பேராசி ஏன் ரகுமானவே மிஞ்சிட்டுடா மாப்பிள.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
மாப்ள சங்கத்துல பெரியவர் நீ, நீயே கொண்டு போய் டிஷர்ட்டை கொடுத்துற.
ஆ அடுத்து நம்ம பஸ் எட்டு இருபது வருதுல, நாங்களும் எழுதுவோம்ல.
எழுதிட்டாலும் நீ பேசும்போதே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொடுவ. டேய் நீங்க இவங்க மோசமானவங்க, இவங்க கொடுத்து பிக்கப் பண்ணிட்டாங்கன்னா யாராவது ராசியான கையா இருந்தா நல்லா இருக்கும். யாரை பிடிக்கலாம்? ஏய் உன்னதான் வா.
என்ன?
எந்த class?
Eleventh A.
Class teacher யாரு?
கல்யாணி.
அட நான்சென்ஸ்.
அட நம்ம கல்யாணி.
இருடி, பாதியிலே போனா திட்டுவாங்க.
கல்யாணி டீச்சரா? God is great. Excuse me.
ஆ,
போதும் கொடுத்துருங்க தலைவரே.
என்னது?
Love letter.
ஐயோ, லவ் லெட்டரா?
ஐயோ நான் இல்ல.
எனக்கா? வேணாம், நான் படிக்கணும். படிக்கிற வயசுல நான் லவ் எல்லாம் பண்ண மாட்டேன். வீட்ல தெரிஞ்சுச்சுன்னா அடி பின்னி எடுத்துருவாங்க.
ஏய் போட்டேன்னா உனக்கு லவ் லெட்டர் கொடுக்குறேன்னு நினச்சியா? ஆளையும் மூஞ்சியையும் பாரு. பிளே ஸ்கூல் போகிற வயசுல உனக்குலாம் லவ் லெட்டர் கேட்குது. சிவனாண்டி மக தானே நீயே?
ம்,
இரு, உங்க அப்பன்ட்ட சொல்றேன், உன் மக என்கிட்ட லவ் லெட்டர் கேட்குறான்னு.
நான் இப்ப கேட்டேன்.
ஆ இப்போ கேட்டில்ல, இது என்னன்னு? அது போதுமே.
நான் ஸ்கூலுக்கு போறேன்.
ஏய், இந்த லெட்டர் உங்க கிளாஸ் டீச்சர் கல்யாணிக்கு.
ம்,
நீ என்ன பண்ற, இதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்து, teacher teacher Bose Pandi M A MPhil sir இந்த லெட்டர் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படின்னு கொடுத்துட்றியா?
ஐயோ, டீச்சர் என்ன கொன்னே போடுவாங்க.
ஐயோ, அப்போ உங்க அப்பன் சிவனாண்டிட்ட சொல்லிட வேண்டியதான். ஆல் the பெஸ்ட்யா.
என்ன எழுதிருக்காங்கன்னு படிச்சிருவோமா?
Okay, today we are going to talk about Thomas Alva Edison. Latha Pandi, கையில என்ன பேப்பர் வச்சிருக்க?
Love letter teacher.
Love லெட்டரா? கொண்டாங்க, குடு. எல்லாரும் கொஞ்ச நேரம் வெளியேறுங்க. பட்ட பகல், ஏய் நீ நில்லு. பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே நீ.
டீச்சர், நான் படிக்கிறேன் டீச்சர்.
ம்,
பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
அடடே, ஆச்சரியக்குறி.
Correct teacher.
போட்டோன்னா படிக்க வேண்டிய வயசுல லவ் லெட்டரா? ஒரு பொம்பளை புள்ள பள்ளிக்கூடத்துக்கு வரும்போதும் போகும்போதும் குனிஞ்சு தலை நிமிராம நடக்கணும். ரோட்ல நிக்கிற பசங்களை பார்த்து பல்லளிச்சினா இப்படிதான் லவ் லெட்டர் தான் வரும்.
டீச்சர், லவ் லெட்டர் எனக்கு இல்ல, உங்களுக்கு தான்.
எனக்கா? யார் கொடுத்தா?
அப்படியே ஜன்னல் வழியா எட்டி பாருங்க.
Hi, one round.
ஐயோ, இவங்களா? பொறிக்கு பசங்களாச்சே. இவங்க கிட்ட எல்லாம் எதுக்கு லெட்டர் வாங்கிட்டு வந்த?
வலுக்கட்டாயமா கொடுத்து விட்டாங்க டீச்சர்.
இங்க பாரு, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், நமக்குள்ளே இருக்கட்டும். ஓகே?
ம் ம்
Hello teacher. ஏய் ஏய் ஏய், எங்க ஓடுற?
ஐயோ, பார்த்துட்டாண்டி. ஆ,
இங்க வா. லெட்டர் கொடுத்தியா?
கொடுத்துட்டேன்.
டீச்சர் என்ன சொன்னாங்க?
நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு வர சொல்லிருக்காங்க. ஆ,
அட, குட் ஜாப் யா.
All the best yeah.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். வாலிப மைனர்களே வாங்க சார். ஆயிரம் ரூபாய் ஜீன்ஸ் பேண்ட் அரை விலையில ஐநூறு ரூபாய் தான். ஐநூறு ரூபாய் டி ஷர்ட் கா விலையில இருநூறு ரூபாய் தான். தொண்ணூறு ரூபாய் பனியை மட்டும் அதே விலை தொண்ணூறு ரூபாய் தான். அதை போட்டு போனேன்னா சேராத காதல் சேரும், கூடாத காதல் கூடும்.
இந்த ஸ்டைலில் போனால் நாளைக்கு என்ன ஆகும்? ஆ
வாங்க சார், வாங்க சார்.
ம், என்ன அது என்னைக்கு இல்லாம நம்ம நாய் என்னைக்கு இப்படி குலைக்குது? ம், ஆத்தாடி. ஏய் சரி சரி, நம்ம பையன் தான் சொன்னா கேளு, உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன், பயப்படாத.
ஏய், excuse me, it's me Bose Pandya.
Terror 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 is the silence.
டேய் மாப்ள, முக்கியமான மேட்டரா, இங்க வாடா, கடிச்சிட போதுடா.
Idiot. ஏண்டா என்னடா அதெல்லாம்?
டீச்சர். ம்,
ஆமா, என்னைக்குமே என் வீட்டை பக்கம் நீ வரமாட்டியே, இன்னைக்கு மட்டும் என்னவா புதுசா?
அது இல்லை மாப்ள, நீ நல்லா இருக்கியான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
டே டேய் டே டே டேய்.
இல்லை மாப்ள, நீ ஒரு கூலிங் கிளாஸ் வச்சிருப்பில்ல, அதை கூட.
ஆ ஆமா, அதானே என்னடா சுண்டலி சொற்றோட சுத்துறேன்னு பார்த்தேன். பாதை இந்த பக்கம் இருக்கு தலைவரே.
இந்த நாயெல்லாம் குலைக்கிற அளவுக்கு நம்ம கெட்டப்பு கேவலமா இருக்கு.
இல்ல தலைவரே, நம்ம ஊர் நாய்களுக்குல இருந்தா இந்த மாதிரிலாம் பார்த்து பழக்கம் இல்லைல்ல, அதுகளுக்கு எவனோ செம்புதிட வந்துட்டான் நினைச்சு குலைக்குதுங்க.
ஓ, பட் இது அந்த நாய் நினைச்ச மாதிரி தெரியலையே.
ம், ட்ரெஸ் சூப்பரா இருக்கு தலைவரே, அருமையா இருக்குது.
நான் போஸ்ட் பண்ணி எங்க கிளம்பிட்ட?
ஒரு சில்லற வேலையா ஜெர்மனி வரைக்கும் போறேன்.
ஜெர்மனி போறியா? அங்கதான்ப்பா எங்க அக்கா மீ முறு போட்டுருக்கான், கேட்டேன்னு சொல்லுப்பா.
இருப்பா, திடுப்புன்னு வந்து இறங்கிருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க, செட் ஆயிருவாங்கப்பா. ஆ போ, இங்க எல்லாம் இடம் இல்லண்டு வாக்காமைய பாரியில முறுக்கு சொல்றானா?
அந்த அடுப்பு வாங்கி அட்டாக் பண்றான்.
போ மாப்பிள. ம், பாவம், அநியாயமா ஒரு டீச்சரை ஸ்கூலை விட்டே விரட்ட போறேன்.
டேய், இந்த கெட்டப்ல அவ என்ன பாக்குறா, ஏ அழகுல அவ தோக்குறா.
அப்புறம் கைத்துல தொங்குறா.
டேய், வர வர இந்த வாத்தியாருக்கெல்லாம் பொறுப்பே இல்லடா. மணி எட்டரையாவது இன்னும் பள்ளிக்கூடம் திறக்காம இருக்காங்க.
டேய், பத்தே முக்கால் ஆனாலும் பள்ளிக்கூடம் திறக்க மாட்டாங்க.
ஏன் ஹெட் மாஸ்டர் மண்டையை போட்டாரா?
மண்டையும் போடல கொண்டையும் போடல.
ம் ம் ஆ ஏன் மாப்பிள்ள, காந்தி ஜெயந்தினா ஒயின் ஷாப்பு தான் லீவ் விடுவாங்க, இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட ஆரம்பிச்சாங்களா?
இன்னைக்கு அஸ்டார் ரெண்டு காந்தி சைடா கருவாப்பேல.
அதானே. ஒரு நிமிஷம் இரு.
ஆ
இந்த அவளை வக்கனையா பேசுறியா, அப்புறம் நீ எதுக்கு நீ கடையை போட்டியா?
எம்பிஎல் படிச்சவனுக்கே காந்தி சைடு தெரியல, நான் இழந்த பழம் விற்கிறவனுக்கு எப்படிப்பா தெரியும்?
அட்ரஸ் அக்கா,
வேலை எத்தவங்க.
போஸ் பாண்டே வா, சீக்கிரம் போற போறான்.
சொல்லுங்கள் டாடி, சொல்லுங்கள்.
இல்ல போஸ் பாண்டே, பெரியப்பாவும் நானும் லோன் விஷயமா பேங்க் மேனேஜரை அவர் வீட்டில் போய் பார்க்க போறோம்.
பாருங்க.
நீ இந்த மாட்டை பிடிச்சிட்டு போய் கொஞ்சம் பெரியப்பா தோட்டத்தில் கட்டிட.
என்னது, நான் மாட்டை பிடிச்சிட்டு போகணுமா? ஓ, ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை, ஐநூறு ரூபாய்க்கு பேண்ட், எட்நூறு ரூபாய்க்கு ஷூ போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போனா என்ன நினைப்பாங்க?
அடுத்த ராமராஜன் நீ தான் நினைப்பாங்க.
ஆ, தலைவனை பத்தி தப்பா பேச மாட்டாங்க.
வாசம் தானேப்பா?
அப்ப மாட்டை பெரியப்பாவே அழைச்சிட்டு போட்டோம்பா.
போட்டுமே,
நீ கொஞ்சம் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கூட.
வச்சாங்கடா ஆப்பு.
அதுக்கு நான் மாட்டையே பிடிச்சிட்டு போயிடுவேன். கொடுங்க பெரியப்பா.
அப்படின்னா நம்ம பரம்பரையில யாருமே ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியாதா?
ஆ வா, போற வழியில எவனாவது மாட்டுவான்.
அந்த பக்கமா போய் பேசிக்கங்க. டேய் வாடா, நான் அப்படியே மாட்டை பிடிச்சி தோட்டத்து பக்கம் போவோம்.
ஏய், உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
எப்படி நம்ம ஃப்ரெண்டா வந்துட்டு இவ்வளோ விவரமா பேசுறான்?
வேற ஏதோ பிளான் பண்றேன்.
டேய், நம்ம மொட்டை பெரியப்பா தோட்டத்துல எள்ளி மரத்துல எள்ளியா காய்ச்சி தொங்குதான்டா.
தென்னை மரத்துல இளநீ கேட்காம ஆப்பிள் ஆரஞ்சு காய்க்கேன்.
அதை தான்டா நானும் சொல்றேன், நீங்க வாங்கடா.
போங்கடா. ஏய்
இவனா இந்த நிலைமையில பார்த்தா நம்மள ரொம்ப டேமேஜ் பண்ணுவானே, இவன் தான் கரெக்ட். செயலாளரே, இன்னைக்கு சன் ரொம்ப டூ மச்சா இருக்கு, எனக்கு கண்ணு வேற கூசுது.
எஸ். ஆ ஆ ஹாய் தலைவரே, நீங்க உங்க வேலையை பாருங்க தலைவரே, கொடுங்க.
இந்த மாட்டை ஒரு நிமிஷம் பிடிச்சிங்கன்னா நான் கண்ணாடி மாட்டிக்குவேன்.
ஆ செயலாளர் நான் சும்மா தானே இருக்கேன். மண்டையா காட்டுங்க. ஆ இதெல்லாம் ஒரு பொழப்பு. சூப்பர். யாருக்கிட்ட
சிக்க மாட்டானே. செயலாளரே, ஈ
ஆ நான் ஜிப்பு போடணுமா? ஜிப்பு போடணுமாடா? ஜிப்பு போடணுமா? பிளான் எனக்கு தெரியும்டா, கொண்டு விடுவேன் வா.
நான் போஸ் பாண்டி, எங்க வீட்டுல ரெண்டு எருவு மாடு இருக்கு, கொஞ்ச நேரம் மேய்ச்சி வர்றது.
ஆ என்னைய கேட்கறதுக்கு அவன லூசு பயலா?
கேக்குறாருல சொல்லுப்பா.
உன்னைய தாண்டா கேட்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கா அந்த லூசும்பியா நீயே?
அவன் மண்டாட்டியை பற்றி உனக்கு ஏடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியுமா?
ஏய், அவன் மண்டாட்டியை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு தெரியுமாடா?
அடச்சை, நம்மளோட கேடியா இருக்காங்களே.
உனக்கு ஏடா தெரியும்?
என்ன நீ பேசுற தேவையில்லாம? அவன் பொண்டாட்டி போயிட்டானா?
அவன் போயிட்டேன் வா. இப்படியே திரு.
பேசுறான் பேச்சு. நாங்கெல்லாம் மத்தியானத்திலே மாடு மேய்க்கிறவங்கடா.
சரிங்க தலைவரே.
அண்ணே மாடனே, இங்க நின்று என்னத்தை பாக்குற? Tell me. இந்தாப்ல காலைல எட்டு மணிக்கு என்ன ஸ்கூலுக்கு வர சொல்லி ஏமாத்திட்டில்ல, என்ன பார்த்தா எப்படி தெரியுதா?
கண்ணாடிய போடு சொல்றேன்.
நம்ம பர்சனாலிட்டி பத்தி பேச போறாங்க, பொறாமப்படாத. ஏ
ம், சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ஆமா, நாங்க மாடு மேய்க்க போறோம், நீ அலெக்சாண்டர் வச்சிருந்த குதிரையை மேய்க்க போற. போவையா?
ஒய் திடீர் எமோஷனல்?
என் நண்பனை யாரும் கலாச்சா நம்மளால சும்மா இருக்க முடியாது.
அப்படி சொல்ற என் செயலாளரே, இதை புடி நான் எப்படி அட்டாக் பண்றேன்னு மட்டும் பார்.
நீங்க புடிச்சுக்கிட்டே பேசலாம். கேப்ல மாடு மேய்க்க வர்றது
என்னடா நடக்குது இங்க? ஹலோ, உங்க அக்கா என்ன எங்க அண்ணனை பார்த்து சிக்னல் கொடுக்குறா?
எங்க அக்கா ஒன்னும் சிக்னல் கொடுக்கல, உங்க அண்ணன் தான் கண்ணடிக்கிறான்.
பாரா பப்பரப்பேன்னு.
உங்க அக்கா தான் எங்க அண்ணனை பார்த்து பல்ல பல்ல காட்டினா.
எங்க அக்கா ஒன்னும் அலையிறவ கிடையாது.
அதானே.
இங்க பாருமா, எங்க அண்ணன் நைஸ் பர்சன் you know.
எங்க அக்கா பத்தி தப்பா பேசாத.
ஏய், எங்க அண்ணன் பார்த்தாலும் ஒரு ஃபாரின் பஸ் தான் பாப்பான்.
என்ன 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 என்ன
ஏய்
நான் சவுண்ட் கொடுக்குறேன், தேவையில்லாம பேசாத.
ஓவரா பேசுற? என்ன?
அர்றா அர்றா.
ஏய் அவ்வளவுதான்.
ஓய், கொன்றுவேன்.
ஏய் ஓடுறி.
ஐயோ
நீ ஓடுறா
இங்க பாரு, அவ்வளவுதான். உன்னை பா
மாப்பிள, மாடு
கிட்ட வச்சுக்கிட்ட.
நடவடிக்கை எப்படி இருக்கு தெரியும்.
ஓடுதுடா.
ஐயோ.
அட அல்ப சனியனே, உனக்காக பஞ்சு டைலாக்லாம் பேசினேனே.
கூழ்மாய் மாட்ட செவனாண்டி மாடு இழுத்துட்டு ஓடிருச்சே.